வணக்கம். தீர்வுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? வேகமாய் பாலை குடித்துவிட்டு டம்ளரை நீட்டியவன், சாரி சாரி, தாகமாக இருந்துச்சா, அதான் அதான் முழுக்க குடிச்சிட்டேன் என பூரணியின் குழப்பம் பயமாக மாறியது. ஏன் இப்படி திக்கி திணறியே பேசுகிறார்? அவன் சற்று நெருங்கி வந்து மறுபடியும் அவள் கைகளை எடுத்து மடிமேல் வைத்து கொண்டான். அதை விட்டுவிட்டு அவள் தோளை தொட்டான். கையை உடனே எடுத்துவிட்டு கொஞ்சம் நகர்ந்து கொண்டான். தொடர்பில்லாத செய்கைகள். ஒவ்வொரு முறை அவளை தொடும்போதும் கைகளின் நடுக்கம் அதிகமாகி அதிகமாகி திரும்பவும் அவளோடு ஒட்டி கொண்டு உட்கார்ந்தவன் இடது கையால் அவளது தோளை பிடித்து கொண்டு வலது கையால் அவளது கன்னத்தை லேசாக வருடினான். முகத்தருகே குனிந்தான். உலுக்கிக் கொண்டு உடனே நிமிர்ந்தான். ஏன் ஏன் என்னிடம் ஏதாவது பிடிக்கவில்லையா? கிட்டே வந்துவிட்டு உடனே விலகி போய்விடுகிறாரே. பயமும் குழப்பமும் அதிகமாகி அவனை ஏறிட்ட போது அவனது படபடப்பு அதிகமாகி கைகளில் ஒரு உதறல் ஏற்படுகிற மாதிரி இருந்தது. பற்களை அழுந்த கடித்துக்கொண்டு கைகளை இறுக்கமாக மார்பின் குறுக்கே கட்டிக்கொண்டு திடுமென எழுந்து அறைக்குள்ளே நடக்க துவங்கினான். அவசர அவசரமான நடை. வெறும் பயம் சங்கோஜம் என்று நினைத்திருந்தவளுக்குள் லேசான மிக லேசான சந்தேகம் தலை தூக்கியது. என்னாயிற்று? இருப்பு கொள்ளாமல் தவிக்கும் அளவுக்கு இத்தனை பரபரப்பு ஏன்? நடப்பதை நிறுத்திவிட்டு மறுபடியும் அவளது அருகில் வந்து நின்றவாறே அவள் முகத்திற்கு மிக நெருக்கத்தில் குனிந்தான். மென்மையாக அவள் கன்னத்தில் முத்தமிட்டு விட்டு நிமிர்ந்தவனுக்கு படபடப்பு கூடி போக உதடுகளை இறுக்கி அடக்க பார்த்தும் இயலாமல் பதட்டத்துடன் தொப்பென்று கட்டிலில் உட்கார்ந்தான். உடம்பு முழுக்க சின்னதாக துவங்கிய உதறல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி மூச்சிறைப்பும் அதிகமாகி சுவாசிப்பதற்கே சிரமப்பட்டான். என்ன ஆயிற்று? இவரிடம் என்னவோ சரியில்லை. என்ன? 2 நிமிஷங்கள் போவதற்குள் அவனது அவஸ்தை அதிகரித்தது. தலை இப்படியும் அப்படியுமாக வேகமாக அசைய ஆரம்பித்து உடம்பின் உதறலோடு ஒரு துள்ளலும் சேர்ந்து கொண்டது. பூரணி, என்னங்க செய்யுது? பார்வையில் ஒரு இலக்கே இல்லாமல் எங்கோ பார்த்து கொண்டு திணறி திணறி, பூரணி, யாரையாவது கூப்பிடு, எங்கள் வீட்டில் சொல்லி முடிப்பதற்குள் துள்ளல் அதிகமாகி முகம் கோடி போக தடக்கென்று படுக்கையில் மல்லாந்தவனின் கைகளும் கால்களும் வேகமாக இழுத்து கொள்ள தலை இப்படியும் அப்படியும் வெட்டியது. ஐயோ அண்ணி, எனக்கு பயமா இருக்கு. பரபரவென்று கதவை திறந்து வெளியே ஓடி வந்தாள் பூரணி. அங்கங்கே பெரிய பெரிய ஜமக்காலங்களை விரித்து கல்யாணத்துக்கு வந்திருந்த உறவுக்காரர்கள் படுத்திருக்க, அண்ணி அண்ணி எங்க இருக்கீங்க? யாரோ எழுந்து யாரு யாரு என்றார்கள். அண்ணி! புதுப்புடவை தடுக்க தடுக்க அவசரமாக ஓடினாள்.
எழுந்தவர்கள் விளக்கை போட்டு இப்படி சத்தம் போடுவது பூரணிதான் என்பது புரிந்து சாமான்கள் இருந்த அறையில் காவலாக படுத்திருந்த பாஸ்கரனையும் மற்ற பெண்களோடு கூடத்தில் படுத்திருந்த மங்கையையும் எழுப்பி தடால் என்று அறைக்குள் ஓடி வந்து பார்க்கையில் ராஜனின் இழுப்பு அதிகமாகி வாயின் ஓரமாய் வெள்ளை நுரை. பாஸ்கரனுக்கு புரிந்து போயிற்று. காக்காய் வலிப்பா? யாரோ ராஜனின் கையில் இரும்பு சாவி கொத்து ஒன்றை திணித்தார்கள். யாரோ டாக்டருக்கு ஃபோன் செய்ய ஓடினார்கள். வெறி பிடித்த மாதிரி பாஸ்கரன் மாப்பிள்ள மாப்பிள்ள என்று அவனை உலுக்கினான். கண்ணை முழிச்சு பாருங்க பாருங்க. யாரோ மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களை கூப்பிட்டு சொல்லுங்கப்பா என்று சொல்ல யாரோ ஓடி அவர்களை அழைத்து வந்தார்கள். ஐயோ ஐயோ என்று அலறலுடன் ஓடி வந்தவர்கள் ராஜனை பார்த்து அதிகமாக அரற்ற மேற்கொண்டு என்ன செய்வதென்று யாருக்கும் சில நிமிஷங்களுக்கு புரியாமல் போயிற்று. தம்பி தம்பி, ஐயோ பாழா போன சனியன் திரும்பவும் வந்துருச்சாப்பா, முருகா என்ன செய்வேன், யாராச்சும் ஏதாவது பண்ணுங்களே. ராஜனின் தாய் அடித்துக்கொண்டு அழ முற்பட பாஸ்கரன் நிமிர்ந்தான். திரும்பவும் வந்துருச்சாவா? அப்படியானால் ஏற்கனவே வந்திருக்கிறதா? நகர்ந்து வந்து சம்பந்தியின் எதிரே நின்றான். என்ன என்ன சொன்னீங்க? அவர் பதில் சொல்லும் முன் ராஜனின் அப்பாவும் அக்காவுமாக சேர்ந்து சும்மா இருமா, வீணா கத்தாத என்று அடக்கினார்கள். எதையோ மறைக்கிறார்கள் என்பது தெளிவாக ஆத்திரத்துடன் பாஸ்கரன் சம்பந்தி மனிதரின் தோளை அழுத்தமாக பற்றி, சொல்லுங்க, மறைக்காம சொல்லுங்க, இந்த வலிப்பு முன்னாடியே வந்திருக்குதா, ஏன் என்கிட்ட சொல்லல என்று உலுக்க ஆரம்பித்தான். ஆக்ரோஷமான அந்த உலுக்கலில் பயந்து போன மாதிரி, சொல்றேன் சொல்லிடுறேன், இவனுக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி வரது உண்டுதான் என பாஸ்கரனின் ஆத்திரம் அதிகமாயிற்று. ஏமாத்திட்டீங்களே ஏமாத்திட்டீங்களே. தன் தலையில் வேகமாக அறைந்து கொண்டவனை யாரோ தடுத்து நிறுத்தி, இங்க பாருங்க, வலிப்பு குறைஞ்சு மாப்பிள்ளை கொஞ்சம் குணம் கண்ட மாதிரி தெரியுது பாருங்க என்றார்கள். பாஸ்கரன் பார்த்தான். ராஜனின் வலிப்பும் துடிப்பும் மெதுமெதுவாக அடங்கி வாயை கோணிக்கொண்ட விதத்திலேயே மல்லாந்திருந்தான். குறைந்திருந்தது வலிப்பு மட்டுமல்ல, சுவாசமும் தான். அவனது ஆயுள் முடிந்துவிட்டதை டாக்டர் வந்து உறுதிப்படுத்திய போது பூரணியின் 15 மணி நேர மன வாழ்க்கையும் முடிந்து போயிருந்தது. உள்ளறையின் பக்கவாட்டு சுவற்றின் பாதியிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த அந்த அரை கண்ணாடியின் முன் நின்றிருந்தாள் பூரணி. குளிக்கும்போது தண்ணீர் பட்டு நனைந்து விடாமல் இருக்க தலையில் உயர தூக்கி முடிந்திருந்த கூந்தலை அவிழ்த்து விட்டவள் சீப்பை எடுத்து வகிட்டை சீர் செய்த பின் அவசர அவசரமாய் வாரத் தொடங்கினாள்.
தளர ஒற்றை பின்னலாக பின்னி நுனியில் ஒரு சின்ன ரப்பர் வளையத்தை மாட்டி பின்னலை முதுகுப்புறம் விட்டு கொண்டாள். கருப்பு சாந்தினால் புருவங்களுக்கு சற்று மேல் மத்தியில் சின்னதாக ஒரு பொட்டு வைத்து புடவையை சரியாக உடுத்தியிருக்கிறோமா என்று ஒரு தரம் பார்த்துவிட்டு மூலையில் இருந்த மேஜை அருகில் வந்தாள். இரவு வெகுநேரம் படித்த பின் தூக்கம் அழுத்த துவங்கியதும் அப்படியே கவிழ்த்து வைத்துவிட்டு போயிருந்த புஸ்தகங்கள் வாரி இறந்து கிடந்ததை ஒழுங்குபடுத்திவிட்டு அவற்றில் இரண்டை மட்டும் பொறுக்கி எடுத்துக்கொண்டு பேனா, பென்சில் இத்தியாதிகளை பர்சில் வைத்து முடித்தபோது மணி 8:30 ஆகி இருந்தது. கல்லூரிக்கு போய் சேரும்போது நிச்சயம் 9 ஆகிவிடும். 9:30க்கு பரீட்சை. இடையில் இருப்பது அரை மணி நேரம்தான். திடுமென பூரணிக்கு ரொம்ப பயமாக இருந்தது. படித்ததெல்லாம் மறந்து புத்தி தம்மென்று வெறுமையாகிவிட்ட மாதிரி தோன்றியது. ஒரு பக்கமாய் உட்கார்ந்து 4-5 புஸ்தகங்களையும் ஒரே சமயத்தில் பிரித்து மளமளவென்று ஒரு பார்வை பார்க்கலாமா என்று எழுந்த எண்ணத்தை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். கடைசி நிமிஷ படபடப்பு மட்டும் கூடவே கூடாது என்று முனகி தன்னை நிதானப்படுத்திக் கொள்ள முயன்றாள். இத்தனை நாள் படிக்காத எந்த விஷயத்தை இந்த அரை மணியில் படித்துவிடப் போகிறோம்? பரீட்சை கூடத்தினுள் சென்று உட்கார்ந்து வினாத்தாளை பார்த்தால் கண்டிப்பாய் இந்த வெறுமை மறைந்துவிடும். தேவையான விடைகள் தன்னால் நினைவுக்கு வரும் நிச்சயம். கொஞ்சம் சமாதானமாக புஸ்தகங்கள் பர்ஸை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியில் வந்தாள். சமையலறை வாசலில் நின்று அண்ணி போயிட்டு வரேன் என்றதும் கையில் இருந்த பாத்திரத்தை மேடையில் வைத்துவிட்டு மங்கை அருகில் வந்தாள். சாப்பிடலையா பூரணி? வேணா அண்ணி, லேட்டாக காப்பி குடிச்சதுல பசியே இல்லை. சூடா 2 இட்லி எடுத்துக்கம்மா. ப்ளீஸ். வேணா அண்ணி. டிஃபன் பாக்ஸ் வச்சிருக்க, அதையாவது கையில் எடுத்துட்டு போமா. பரீட்சை அரை நாள் தான் அண்ணி, மத்தியானம் வந்து சாப்பிட்டுக்கிறேன். வெறும் வயிற்றோட போனால் பரீட்சை எழுதுறது கஷ்டமாக இருக்கும் பூரணி. ஒரு டம்ளர் பாலாவது சாப்பிடு, சொன்ன பேச்சை கேளுமா. அவள் பதிலுக்காக காத்திராமல் உள்ளே சென்று பாலோடு திரும்பி பூரணியை குடிக்க வைத்தாள். பஸ் சார்ஜ் இருக்கா? ம். பேனால இங்கு போட்டிருக்கியா? பென்சிலை சீவி வச்சிருக்கியா? ம். பார்த்து எழுதுமா என்ற மங்கையிடம் தலையசைத்துவிட்டு பூரணி கூடத்துக்கு வந்தாள். வழக்கம் போல பாஸ்கரன் அன்றைய பேப்பருடன் சதாசிவம் வராந்தா ஈசிச்சேரில் கண்களை மூடிக்கொண்டு போய் வருகிறேன் என்று சொன்னவள் பாஸ்கரனின் நல்லா எழுதுமாவையும் அப்பாவின் உம்மையும் ஏற்று செருப்பை மாட்டிக்கொண்டு தெருவில் இறங்கி நடக்கத் துவங்கினாள். பூரணியின் கூடவே வந்து அவள் தெருமுனையில் திரும்பும் வரை நின்றுவிட்டு உள்ளே போக மங்கை திரும்பிய போது பாஸ்கரன் கையில் இருந்த பேப்பரை தழைத்துவிட்டு தலையை குனிந்து கொண்டு உட்கார்ந்திருந்தான்.
3 மாசமாகவே பூரணியின் கணவன் இறந்து போன இந்த 3 மாசமாகவே பாஸ்கரனின் போக்கு இப்படித்தான் இருக்கிறது. காலையில் எழுந்து கடைக்கு போக வேண்டிய ஜோலி இருந்தால் வலியை இழுத்து போட்டுக்கொண்டு ஓடுவான். இல்லாவிட்டால் பேப்பர் படிக்கும் பாவனையில் தன்னை மறைத்துக் கொள்வான். பூரணி கல்லூரிக்கு கிளம்பி போனதும் பேப்பரை வீசிவிட்டு தலை குனிந்து அமர்ந்து மாலை அலுவலகத்திலிருந்து திரும்பும்போது அநேகமாக இருட்டியிருக்கும். வந்து சாப்பிட்டு உறங்கி ஒருவரோடு ஒருவர் பேசாமலேயே துளி சப்தம் இல்லாமலேயே இத்தனையும் நிகழ்ந்து வந்தது. தங்கையை இப்படிப்பட்ட இடி தாக்கிவிட்டதில் அதிகம் அடிபட்டு போனவன் பாஸ்கரன் தான். அன்று ராஜனின் சடலத்தை சுற்றி அத்தனை பேரும் வாயிலும் வயிற்றிலும் மார்பிலும் அடித்துக்கொண்டு அழுதபடி நிற்க, தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்கிற உணர்வில் பாஸ்கரன் சம்பந்தி வீட்டைச் சேர்ந்த ஒவ்வொருவரிடமும் போய், ஏன் முன்னாலேயே எங்க கிட்ட சொல்லல, ஏன் சொல்லல, எங்களை ஏமாத்திட்டீங்களே என்று அழுகையோடு கத்த முற்பட மங்கையும் பூரணியும் சதாசிவமும் மற்றவர்களும் ஸ்தம்பித்து போய் நின்றிருந்தார்கள். கத்தி கத்தி ஓய்ந்து சிறிது நேரம் அழுது மறுபடியும் அழுது ஆத்திரத்தின் உச்சியில் இருந்தவனை யாராலும் சமாதானம் செய்ய இயலவில்லை. அந்த அர்த்த ராத்திரியில் சடலத்தை ஒரு காரில் வைத்து தங்கள் வீட்டுக்கு அவர்கள் எடுத்துச் சென்று ஒட்டுமொத்தமாய் சம்மதி ஜனங்கள் கண் பார்வையிலிருந்து மறைந்து போன பிறகும் பாஸ்கரனின் ஆத்திரம் நிற்கவில்லை. ஏமாற்றி விட்டீர்களே பாவிகளா! என்னை உடைத்தது போதாதென்று என் தங்கையின் வாழ்க்கையும் அல்லவா நானே அழிக்க வைத்து விட்டீர்கள். இத்தனை பெரிதாக ஒரு வியாதியை வைத்துக்கொண்டு என்னிடம் சொல்லாமலே விட்டுவிட்டீர்களே. எத்தனை ஜாதகங்களை அலசினேன், வடிகட்டி வடிகட்டி எப்படி பொறுக்கினேன், எங்கெங்கு விசாரித்தேன், ஏன் யாருமே இதை சொல்லவில்லை? யாருக்குமேவா தெரியாமல் இருந்திருக்கும்? எத்தனை நல்ல மனிதர்கள் இந்த காலத்திலும் இப்படி ஒரு குணம், மரியாதையான குடும்பம் என்று மகிழ்ந்து போனேனே. அத்தனையும் பொய்யா? வெறும் வேஷம்தானா? பாவிகளா! நீங்கள் வேஷம் போட்டு காட்ட நாங்கள் தானா கிடைத்தோம்? உங்கள் நலனுக்கு பலியாடாக என் தங்கை தானா ஆகப்பட்டாள்? கல்யாணம் ஆயிட்டா சரியாயிடும்னு நினைச்சோம். உங்கள் பரிசோதனையை எங்களிடம்தான் வைத்திருக்க வேண்டுமா? என் ஒரே தங்கைதான் அதற்கு கிடைத்தாளா? அழுகையும் குமுறலுமாக நடுக்கூடத்தில் நின்று எங்களை ஏமாத்தினீங்களே, நீங்க நல்லா இருப்பீங்களா? நாசமா போவீங்க என்று சபித்தான். உங்களை சும்மா விட மாட்டேன், கோர்ட்ல கேஸு போட்டு மானத்தை வாங்குறேனா இல்லையா பாருங்க என்றான். தெய்வம்னு ஒன்று இருந்தா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் என்னோட இந்த வேதனை உங்களுக்கும் வரத்தான் போகுது என்றான். என்ன கத்தி என்ன, அழுதுதான் என்ன, குமுறிதான் என்ன? போனதை நினைத்து ஆத்திரப்பட்டதால் போய்விட்ட ராஜன் எழுந்தா வந்து விட்டான்? ஒன்றும் இல்லை.
இருந்தும் மூட்டை முடிச்சுகளை அள்ளிக்கொண்டு மண்டபத்தை காலி செய்து வீட்டுக்கு வந்த பின்னும் அவனது புலம்பல்கள் நிற்கவில்லை. மாப்பிள்ளையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள அவர்கள் வீட்டில் இருந்து அழைக்க வந்தபோது வந்தவர்களை வெளியில் தள்ளி கதவை சாத்தினான். பார்க்கிறவர்களிடமெல்லாம் நாங்கள் ஏமாந்துட்டோம் ஏமாந்துட்டோம் என்று மனசின் தைரியம் குறைந்தவனாய் அந்த வாரம் முழுவதும் அழுது கொண்டிருந்தவன் இனி அழுவதற்கும் கத்துவதற்கும் தெம்பில்லை, அதனால் பயனும் இல்லை என்று உணர்ந்ததாலோ என்னவோ தொடர்ந்து வந்த நாட்களில் எல்லாவற்றையும் குறைத்து அடங்கி போனான். அன்றிலிருந்து இப்படித்தான். பேச்சில்லை, சிரிப்பில்லை, வெளியில் வாசலில் போவதில்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஆனால் பேச்சை குறைத்து ஜடமாய் இருக்க கற்றவனுக்கு பூரணியை பார்க்கும் போதெல்லாம் எழுந்த குற்ற உணர்வை மட்டும் அடக்க தெரியாமல் போனது. பூரணி, நான் தானே உன் வாழ்க்கையை கெடுத்தேன், நான் தானே உனக்கு இந்த நிலையை கொடுத்தேன். 19 வயசு கூட ஆகாத உன்னை, படிப்பு கூட முடிக்காத உன்னை நான் தானே இந்த பாதாளத்தில் தள்ளினேன். உனக்கு நல்லது செய்வதாய் நினைத்து உன் வாழ்க்கையே பாழாக்கி விட்டேனே. இந்த குற்ற உணர்வுதான் மேற்கொண்டு 10 நாட்கள் ஆன பின் பூரணி மெதுவாக, நான் தொடர்ந்து காலேஜுக்கு போறேன் என்ன என்றபோது உடனே சரியென்று சொல்ல தூண்டியிருக்க வேண்டும். துக்கத்திற்கு வந்திருந்த லெக்சரர், முடிஞ்சதை பற்றி அதிகமாக நினைக்காத பூரணி, இனிமேதான் நீ விவேகமாக நடந்துக்கணும். வாழ்க்கையே அஸ்தமிச்சு போச்சுன்னு படிப்பையும் நிறுத்திடாத. அதிகமாக போனால் இன்னும் 3 மாத படிப்பு தானே, மனசை தேத்திக்கிட்டு படிச்சேன்னா உனக்கு தாம்மா நல்லது. இனிமே தான் உனக்கு படிப்பு ரொம்ப அவசியம். யார் மேலேயும் அளவுக்கு மீறி சாயாம உன் காலில் நிற்க கற்றுக்கிறது தான் எதிர்காலத்துக்கு உதவும் என்று நிதானமாய் கூறின அறிவுரையை மனசில் வாங்கி படிப்பை தொடர விருப்பம் தெரிவித்த போது பாஸ்கரன் உடனே தலையசைத்தான். படிக்கட்டும், நன்றாக படிக்கட்டும், எவ்வளவு வேண்டுமானாலும் படிக்கட்டும். இனி அவள் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். வீட்டிலேயே அடைந்து கிடக்காமல் வெளியே போய் படிப்பில் கவனம் செலுத்தி நடந்ததை மறக்க அவளால் முடியுமானால் செய்யட்டும், தாராளமாக செய்யட்டும். என் பூரணிக்கு இன்னும் திருமணமாகவே இல்லை. அவள் இன்னமும் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் சின்ன பெண்ணாகவே இருக்கிறாள் என்று நினைத்துக் கொள்கிறேனே. அவள் வாழ்க்கையை பாழ் பண்ணிவிட்டதாக ஒரு குற்ற உணர்வு எப்போதும் மனசுக்குள் பிராண்டிக் கொண்டே இருக்க, பூரணி விரும்பியதெல்லாம் செய்துவிட வேண்டும் என்கிற வெறியால் உந்தப்பட்ட பாஸ்கரன் புருஷன் இறந்து போனதை தம்பட்டமடித்து அறிவிக்கும் தினசில் விதவை கோலத்தை அவள் மீது திணிப்பதையும் வெள்ளை உடையை மாட்டிக்கொண்டு கைகளும் கழுத்தும் முகமும் மொட்டையாக நிற்பதையும் அனுமதிக்காததால் பூரணி எப்போதும் போலவே இருந்தாள். இருந்தும் விவரிக்க தெரியாத விதத்தில் அந்த வீட்டில் அத்தனையும் குப்புற கவிழ்ந்து போயிருப்பது என்னவோ உண்மைதான். மாபாதகம் ஒன்றை கூட்டாக செய்துவிட்ட தினசில் பாஸ்கரனும் மங்கையும் சதாசிவமும் குன்றி போனதால் யாரோடும் யாரும் தேவையின்றி பேசாமல் அவரவர்கள் மௌனமாய் தங்கள் வேலைகளை கவனித்து எதிலும் ஈடுபாடோ பிடிப்பே இன்றி வளைய வந்ததால் புகைப்படிந்த மாதிரி ஒரு மெல்லிய திரை அவர்களிடையே விழுந்து தொடர்பை கட்டுப்படுத்திய மாதிரி இருந்தது. 2 நிமிஷம், ஏன் 2 நொடிகள் கூட நேருக்கு நேர் நின்று பார்த்து பேச விடாமல் இந்த திரைதான் தடுத்தது. மங்கை எந்நேரமும் சமையலறையிலேயே முடங்கி போனாள். பூரணி ஏதாவது கேட்டால் மட்டுமே பதில் சொல்லி பழைய ஞாபகத்தை கிளறுவதை தவிர்த்தாள். நல்ல நாளிலேயே கோவிலே கதியென்று கிடக்கும் சதாசிவம் இப்போது காலை சாப்பாடாகி வீட்டை விட்டு கிளம்பினால் அநேகமாக வீடு திரும்ப இரவு ஆகிவிடும். அதிலும் சில நாட்கள் இரவு கூட திரும்பாமல் 2-3 நாட்கள் கழித்து திரும்புபவரை வீடு இருந்த இருப்பில் யாருக்கும் கண்டிக்கவோ கவனிக்கவோ நேரமும் மனசும் இல்லாதுதான் போயிற்று. அதே வீடு, அதே மனிதர்கள்தான், அதே வசதிகள்தான். ஆனால் அந்த சந்தோஷமும் சிரிப்பும் காணாமல் போனது ஏன்? இப்போதாவது சற்று பரவாயில்லை. பகல் பொழுது முழுவதையும் பூரணி கல்லூரியிலும் லைப்ரரியிலுமாக கழித்து விடுகிறாள். இன்னும் 15 நாட்களுக்கு பிறகு இன்று பரீட்சை ஆரம்பமாகிவிட்டது. 2 வாரத்தில் தியரி பிராக்டிக்கல் பரீட்சைகளும் முடிந்துவிடும். அதன் பிறகு யதார்த்த நிலையை நினைக்கவே பாஸ்கரனும் மங்கையும் பயந்தார்கள். 24 மணி நேரமும் கூடவே இருக்கப் போகிறவளை எப்படி சமாளிப்போம்? அந்த குழந்தையை கண்முன் வைத்துக்கொண்டு இயல்பாக சாப்பிடுவது படுப்பது எங்கனம்? எத்தனை நாளைக்குத்தான் இப்படி ஒளிந்து பிடித்து விளையாடுவது? உட்கார விடாமல் எந்த வேலையும் செய்ய விடாமல் இந்த நினைப்புகளை துரத்தி துரத்தி அடித்ததில் நிம்மதி சந்தோஷம் என்ற வார்த்தைகளின் அர்த்தமே புரியாத மாதிரி அந்த வீடே அடுத்து வந்த நாட்களில் ஒரு சுடுகாடாக மாறித்தான் போனது. தெருவில் நடமாட்டம் சற்று குறைந்திருந்தது. இந்த 12 மணி மதியத்தில், அதுவும் வைகாசி மாச கத்திரி வெயில் நெருப்பாய் கொளுத்தும் போது யார்தான் வீட்டை விட்டு வெளியே வருவார்கள்? முக்கியமான அலுவல் காரணமாக பரபரப்பாக ஓடும் நபர்களையும், எப்போதாவது மணியடித்து கொண்டோ ஹாரன் சப்தமிட்டு கொண்டோ போகும் வாகனங்களையும், வெயிலை சகியாமல் முக்கி முனகிக் கொண்டு ரோட்டின் குறுக்கே அசமஞ்சமாக நடக்கும் எருமைகளையும் தவிர வேறு ஈ காக்கையை காணவில்லை. சுவாரஸ்யமாக எதுவும் இல்லாததாலும் இலக்கில்லாமல் வேடிக்கை பார்ப்பது அலுப்பை தந்ததாலும் ஜன்னல் அருகில் ஸ்டூலில் அமர்ந்து வெளியே பார்த்து கொண்டிருந்த பூரணி எழுந்து உள்ளே போனாள். அண்ணி எங்கே? உள்ள அறையில் ஏதோ ஒரு நாவலை பிரித்து முகத்தை மறைத்து கொண்டு தரையில் படுத்திருந்தாள் மங்கை. தூங்குகிறாளா? புஸ்தகத்தை இறுக பிடித்து கொண்டேவா தூங்குவார்கள்? இல்லை, தூங்கவில்லை.
பக்கங்களை திருப்பாமலே இருப்பதை பார்த்தால் புஸ்தகத்தை படிக்கிற மாதிரியும் தெரியவில்லை. உள்ளே சென்று படுத்து அண்ணியை தொந்தரவு செய்ய விரும்பாதவளைப் போல கூடத்திலிருந்த சோபாவிலேயே ஒடுங்கி படுத்து கொண்டாள். என்ன செய்யலாம்? தூக்கம் நிச்சயம் வராது. பரீட்சை முடிந்து வீட்டில் இருக்கும் இந்த ஒரு வாரமாக வராத தூக்கம் இன்று மட்டும் வந்துவிடப் போகிறதா என்ன? வேறு லைப்ரரியிலிருந்து கொண்டு வந்த புஸ்தகங்களை தினத்துக்கொன்றாக படித்து முடித்தாகிவிட்டது. இன்று வந்த செய்தித்தாளை தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதையும் தான் எத்தனை தரம் படிப்பது? இதற்கு முன் வந்த கால் பரீட்சை, அரை பரீட்சை விடுமுறை நாட்களை எப்படி கழித்தோம்? அப்போது மட்டும் பொழுது எப்படி போயிற்று? அரை வினாடி யோசித்தவளுக்குள் பளிச்சென்று விடை மின்னியது. அது நாங்கள், நானும் அண்ணியும் அண்ணனும் அப்பாவும் கூட மிக மிக சந்தோஷமாக இருந்த காலம் அல்லவா? அண்ணி எனக்கு எத்தனை சமையல் வகைகளை சொல்லிக் கொடுத்தாள். எத்தனை படங்களுக்கு இருவருமாய் போயிருப்போம். எத்தனை கோவில்களுக்கு சென்றிருப்போம். எத்தனை விளையாட்டுகளை சின்ன குழந்தைகளைப் போல விளையாடியிருப்போம். எத்தனை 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 பொழுதுபோக்குகள். அத்தனையிலும் இப்போது ஒன்று கூட இல்லாமல் போயிற்றே. ஏன்? யார் காரணம் இந்த மயான அமைதிக்கு? சட்டென்று ராஜனின் நினைவு வந்தது. யார் நீ? உனக்கும் எனக்கும் என்ன தொடர்பு? எங்கே இருந்து வந்தாய்? பூர்வ ஜென்மத்தில் என்னிடம் ஏதாவது கடன் பட்டிருந்தாயோ? அதுதான் எங்கே இருந்தோ திடீரென்று முளைத்து அவசர அவசரமாய் கழுத்தில் ஒரு கயிற்றை கட்டிவிட்டு கடன் தீர்ந்த மாதிரி 15 மணி நேரத்தில் காணாமல் போய்விட்டாய். உனக்கும் எனக்கும் என்னதான் உறவு? இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.